Hello friends, welcome our channel. நம்மளோட சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை ஃபஸ்ட்டு என்னென்னு வந்து வீடியோவில் காட்ட முடியல. ஃபஸ்ட்டு வாணலில் வந்து அரை கிலோ வெல்லத்தை வந்து பாகு பதம் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். அதுக்கப்புறமா அதில் வந்து ஊற வச்சுருந்த அவல் நான் சேர்த்துருக்கேன். அவல் வந்து ஒன்றரை கப் எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கப் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துருக்கேன். இங்கே பக்கத்தில் கொழுக்கட்டை மாவை பிசைகிறதுக்கு சுடுதண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட பூர்ணம் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதில் நிறைய நெய் சேர்க்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மாவு பிசைஞ்சிட்ருக்கோம். ரெடிமேடாக கடையில் கிடைக்கும்ல கொழுக்கட்டை மாவு தான் வாங்கி பிசைஞ்சிருக்கேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம இலை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இலை கொழுக்கட்டை தான் நம்ம இன்றைக்கி பண்ணுறோம். வாழை இலையில் கொழுக்கட்டை பண்ணுறது கேரளா சைடில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த மாதிரி தான் கேரளா சைடில் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்டஃபிங் எல்லாமே வந்து நல்லா ட்ரை ஆகணும், ஆறணும். ஏன்னா நம்ம அதை வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணணும். ஸோ கை சுடுன்றதுனால நல்லா ஆறணும். அதுக்கப்புறமா நம்ம இலையில வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து எடுத்து அப்ளை பண்ணிக்கணும். நல்லா மெலிசாக அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது ஹார்டாக இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து நெய் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம், ஏன்னா அப்போ தான் கையில் ஒட்டாது. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஸ்டஃபிங்கை வந்து சென்டரில் வச்சிடணும். கொஞ்சம் நிறைய நம்ம ஸ்டஃப் பண்ணால் தான் நல்லா இனிப்பாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே நம்ம வந்து இலையை மடிச்சிடணும். மடிச்சுட்டு அப்படியே பொறுமையாக எடுத்தோன்னா ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. கொழுக்கட்டைக்குன்னு அச்சு இருக்கும்ல, அதுலேயுமே நாங்கள் கொஞ்சம் கொழுக்கட்டை பண்ணோம், அப்புறம் கொஞ்சம் இலையில பண்ணோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து வேக வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம எல்லாமே ஸ்டீம் பண்ணலாம். ஸ்டீமரில் அடுக்கி வச்சாச்சு. கீழே வந்து இலை கொழுக்கட்டை வச்சுருக்கோம், மேலே வந்து அச்சில் ரெடி பண்ணோம்ல அந்த கொழுக்கட்டை வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே வெந்துடுச்சு. இலையோட கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வேகணும். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.